உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். கந்த சஷ்டி பெருவிழா சார், கந்த சஷ்டி பெருவிழா முருகனுக்கு உள்ளது. என்ன பெரிய விசேஷம்? பொதுவாக கந்தன், கடம்பன், இடும்பன் அப்படின்னு பேர். இடும்பன்னா கந்தனுக்கு உதவி பண்ணக்கூடியவன், அல்லது அவனுடைய பாதுகாப்பு அதிகாரி. நமக்கெல்லாம் பாதுகாப்பு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் கந்த கடவுள். இதில் நம்ம சேனலில் மட்டும் வித்தியாசமாக 2025, 26, 27 இந்த 3 வருடத்துக்கும் கந்த சஷ்டி பெருவிழாக்குள்ள 12 ராசிகளுக்கு உண்டான வணங்க வேண்டிய முருகன் டெம்பிள், முருகன் ஆலயம். என்ன சார் வித்தியாசமாக சொல்கிறாரு, ஏன் 3 வருஷத்துக்கு அப்படின்னா, சனீஸ்வரன் அப்படின்னு பேர். சனீஸ்வரனை அடப்பதற்கு அல்லது அடக்குவதற்கு பல தெய்வங்கள் இருந்தாலும் கந்தனுக்கும் அவன் அடிமை என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த வருடத்துக்கு வருடம் கந்த சஷ்டி பெருவிழாவுக்கு 12 ஆலயங்களை சொல்லுவதை காட்டிலையும் இதை கால தசாபுத்தியல் மாற்றம், அதுபோல் ஒவ்வொரு வருட பலன்கள், ஒவ்வொரு தை மாத பலன்கள், இப்படி எல்லாத்தையும் பிரசன்ன அடிப்படையில் எடுத்து 2027 முடிக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியும் கணக்கில் எடுத்து நாங்கள் சொல்லக்கூடிய இந்த கந்த கடவுளை வணங்குங்க. அவனுடைய அருளால் பெருவாழ்வு வாழ்வீங்க. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். சிம்ம ராசி நேயர்களே, சார் என் ராசியிலே கேது இருக்குது சார், ஏற்கனவே ஏழரை சனி இருக்குது சார், சிம்ம ராசினாலே நான் ஒரு கோவம்னு எல்லாத்துக்கும் தெரியும் சார், நீங்கள் என்ன சார் செய்ய போகிறீங்க? கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸாக போயிடும் இல்லையா? அதனால் உத்தியோகமாக சிம்ம ராசிக்காரர்கள் அதிமேதாவியாக குழப்பிக்கக்கூடாது. நான் இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் அது ரொம்ப சிந்திக்கிறது. சிந்தித்து கொண்டே இருப்பவன் மூடன், சிந்திக்காமல் செய்பவன் முட்டாள். ரெண்டுக்கும் ஒன்று தானே சார், வித்தியாசம் நிறையா இருக்குது. ஸோ கேது சனி பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலத்தை கொடுக்க போதுங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பை சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ நடைமுறைக்கு வருது. ஸோ தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏறுமுகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. யாரெல்லாம் ஒத்து வர மாட்டான்னு நினைக்கிறானோ அவன் தான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பான். யாரெல்லாம் ஒத்து போவான்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி மாற்று வினையை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலகட்டம் 25, 26, 27, 25 முடிய போது 26, 27 சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் சேவை. இரவு சாப்பாட்டை கூடுமான மணிக்கு சீக்கிரம் சாப்பிடுவது, 7 மணிக்கெல்லாம் சாப்பிடுவது, முடிந்த அளவு சாப்பாட்டை அவாய்ட் பண்ணுவது உங்கள் ஆயுள் பலத்தை கூட்டும். இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம். தன்னுடைய பழைய வண்டி வாகனங்கள் ஏதாவது இருந்தால் தானம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா வண்டி வாகனங்கள் சனி பகவானுக்கு உகந்தது. ஸோ தலைக்கு வந்தது தலப்பாவோட போகும்னு சொல்லுவாங்க கடந்து.
ஸோ இந்த மாதிரி பழைய வண்டி வாகனங்களை யாராவது இயலாதவர்கள் இல்லாதவர்கள் அனாத ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணுவது சிறப்பு சார். இதெல்லாம் சரி சார். சிம்ம ராசிக்காரர்கள் பிரத்யோகமாக வணங்க வேண்டிய படிப்படியாக முன்னேறினேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலையும் படிப்பூச்சை பார்த்தாலே என் தோஷம் நீங்குன்னு சொல்லக்கூடிய தணிகை மலை, திருத்தணிகை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தணி. இந்த தணிகை மலை முருகன் எல்லாம் படிகள் எல்லாம் திருப்புகழ் பாடும் அப்படின்னு அர்த்தம். முருகனை சொல்கிற காட்டிலையும் அந்த தணிகை மலையில் இருக்கக்கூடிய படியை சொன்னாங்க அப்படின்னு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படி பூஜை தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகன் தாவி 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 அதில் ஏறினானா ஒவ்வொரு படி தாவுற அப்போயும் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்தையும் செயல் இழக்க வைக்கிறானா. கேதுவா போ, சிம்மமா போ, அதுக்கு அடுத்து செவ்வாயா போ அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு. உங்களை நீங்களே கோவக்காரங்கன்னு சொல்கிறத காட்டிலையும் கோவம் இருக்கிற இடத்துலலாம் குணம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களே இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் இந்த நிகழ்வை பார்த்த உடனே சஷ்டி பீரியட் முடிஞ்சாலும் கூட டிசம்பர் மாதம் குறிப்பாக 17/12/2025க்குள் தணிகை மலை முருகனை போய் பாருங்கள். ஒரு உபூதி பாக்கெட் வாங்கிட்டு போங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க. அவங்களே அவங்க பிரசாதமாக கொடுத்தாலும் சரி, முருகனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேது என்ன செய்யும், சனி என்ன செய்யும், செவ்வாய் என்ன செய்யும், புதன் என்ன செய்யும், ரத்த நாளங்களுக்கு அதிபதி. சில பேர்த்துக்கு ஒத்த தலைவலி வர்றது, பிரைன் டியூமர் இருக்கிறது, L1 L4ல ப்ராப்ளம் இருக்கிறது, சில பேர் தொட வடிக்குதுன்னு சொல்லக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தணிகை மலை முருகன் உங்களுக்கு அழகான ஒரு வாழ்க்கையும் நோயற்ற வாழ்க்கையும், இத்தனை கிரகம் இருந்துமா நீ ஜெயிச்ச அப்படின்னு பிறர் பொறாமைப்படக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் திருத்தணிகை முருகன். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். சிந்தித்து செயல்படுங்கள், தேவையில்லாத பேச்சை குறைங்கள், டயத்துக்கு வேலைக்கு செல்வது உத்தேசம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பொறுமையும் நிதானமும் தேவை. கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரகசியத்தை வெளியில் சொல்லாமல் இருப்பது, உற்றார் உறவினரும் கூட தம்முடைய தொழில் ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். பெண்களுக்கு கணவன்மாருடன் சண்டை சச்சரவு என்று காசி ராமேஸ்வரம் சுத்த வேண்டியதில்லை. கணவனே கண்கண்ட தெய்வம் என்று இணங்க தணிகை மலை முருகனை தொடர்ந்து பயந்து பாருங்கள். உங்கள் வீட்டுக்காரர் உங்களை சுற்றி வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இது மிகப்பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு. ஸோ விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகாது சார், ஆனால் தொட்டதெல்லாம் வேஸ்ட் ஆகாது சார். முருகா தணிகை மலை முருகன் உங்கள் விவசாயத்துறையினருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கு 2026 மார்ச் மாதத்துக்கு மேலே நீங்கள் தான் ராஜா. இந்த இதை நீங்கள் தொட்டதெல்லாம் ஆன்லைனில் விளங்கும். அந்த கம்பெனி எடுக்கிறேன் சார், யாருமே வாங்கலை, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத பொருளாதார வரவு கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ இந்த கலைத்துறையில் இருக்கணும். ஆன்லைன் பிட் காயின்ஸு, அந்த ஃபோன்பே ஜிபே யூஸ் பண்ணுறவங்க எல்லாம் 2025 டிசம்பர்ல இருந்து மார்ச் முடிக்க அதி கவனமாக இருக்கணும். ஏன்னா வேறு ஆளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும், நெட்வொர்க் ப்ராப்ளம், பணம் லாக் ஆயிரும். இந்த மாதிரி காலகட்டம் இருக்கிறதுனால சிம்மராசியில் இருக்கிறவங்க கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை. முடிஞ்சால் நேரடியாக கேஷ் பரிவர்த்தனை பண்ணுறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும்போது. ஸோ சிம்மராசியில் இருக்கக்கூடிய புத்திரஸ்தானாதிபதி குழந்தை பாக்கியம் தள்ளி கொண்டு போகிறவர்கள் அல்லது குழந்தை இன்னொரு குழந்தை வேணும் இருக்கிறவர்களாம் இப்போ சரியான காலகட்டம். திருத்தணி சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். திருத்தணி முருகனை போய் பார்த்தாலே உங்கள் அகப்பையில் குழந்தை வந்துடும். ஏன்னா அந்த முருகனை என்னையா வந்து நீ பார்த்த, நானே வந்து உனக்கு பிறக்கிறேன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. தணிகைனா வெப்பம். அந்த வெப்பத்தை தணிக்கிறான தன்னுடைய குரோவம், குரோதம், ரோபம். சார் என் பக்கத்து வீட்டுக்காரன் எப்பயுமே கரைச்சலாக இருக்கிறான் சார், என் தொழிலில் ஒரு போட்டியாளராகவே இருக்குது சார், நான் என்ன செஞ்சாலும் எனக்கு போட்டியாக என்கிட்ட வேலை பார்த்தோன்னே வரேன் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருத்தணி முருகனை பார்த்து பார்த்துக்கப்பா, நீ படைச்ச தொழிலை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு இப்படிலாம் இடைஞ்சல் இருக்குது அப்படின்னு சிம்மராசிக்காரர்கள் வேண்டுனா தடைகள் நீக்கப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் 2025, 26, 27. இதை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். சிம்மராசிக்காரர்களை மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆகி நீங்கள் ஒரு மகத்தான வாழ வேண்டுமா? தணிகை மலை செல்லுங்கள், தனித்தான ஒரு வாழ்க்கையை பெறுவுங்கள். இது அந்த ஆண்டவன் மேல் ஆணை. மேலும் கந்த சஷ்டி பெருவிழா. சார் என்ன சார் பெருவிழா அப்படின்னா, சூர சம்ஹாரம் அப்படின்னு நடக்கும். சூரனை வதம் செய்தது. இந்த ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வுக்கும் மனித வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டு சார். அதெல்லாம் எங்கள் தாத்தா காலத்து சார். அல்ல அல்ல, இப்போவும் நம்மக்கிட்ட சூரன் இருக்கிறான். ஒருத்தன் பக்கத்தில் வண்டியில் போய்கிட்டு போய் புர்ருன்னு போயிட்டா நம்ம கோவம் வந்துடுது. அந்த வேகம் வருது இல்லையா, அதுதான் சூரன். நம்ம அப்பா அம்மா ஒரு நாலு ஒரு அஞ்சு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா கோவம் வருது இல்லையா, அதான் சார். பேட்ஸ் ரொம்ப கத்திருச்சு சார், நம்ம வளர்க்கக்கூடிய பேட்ஸு பொறுக்க முடியல சார், அதுதான் சூரன். ஸோ இந்த சூரபத்மன் நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே தொடர்புல உள்ளவன். அவன் ஒரு பெரிய முருக பக்தர். அது சார் அவனை அசுரன் சொல்றீங்க, அப்புறம் என்ன அவனை முருக பக்தன் சொல்றீங்க அப்படின்னா, அவனை வதம் செய்கிற உடனே முருகன் கேட்டான், உனக்கு என்ன வரம் வேண்டும்னு. நான் சேவலாவும் மயிலாவும் ஆகணும்னு சொன்னான். அதனால தான் முருகப்பெருமான் இன்றைக்கும் சேவல் கொடியோடு இருக்கிறது. நிறைய ஆலயங்களில் குறிப்பாக மயிலம் போனீங்கன்னா அங்கே முருகன் சன்னிதானம் ஃபுல்லாக சேவலாக இருக்கக்கூடிய அமைப்பை பார்க்கலாம். சேவல் அதிகால வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தை நினைவூட்டு மனிதனுக்கு எழுப்பி முருகனை வணங்கு என்று சொல்லுதான் நடந்தது. அப்போ அந்த அசுரன் எப்பேற்பட்டவன் பாருங்க. இதுல இருந்து மனித வாழ்க்கைக்கு என்ன தொடர்புனா, நம்ம மனதுக்குள்ளேயும் அசுர குணம் இருக்குது, அது எப்போ வேணா வெளிவரும். அந்த அசுர குணத்தை குறைஞ்சிட்டாரு pressure, BP, sugar, salt, heart disease, மண்டை கோளாறு இதெல்லாம் இருக்காது. இது எல்லாம் ஏறிக்கிச்சுன்னா ஏன் சார் நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னா, சூரனை வதம் செய்யும் பொழுது கஜமுகாசூரனா வருவான், அசுரனா வருவான், அப்புறம் சேவல் தலையோட வருவான். அந்த நீங்கள் அந்த நிகழ்வை தொலைக்காட்சியில இல்லை நேரில் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அப்போ நம்முடைய மண்டக்கணமாகப்பட்டது பல்வேறு ரூபங்களை கோபத்தை வெளிப்படுத்தும். கோபத்தை குறைத்து கொள். கோபமே குறைக்க முடியலையா, முடிவில் சரணாகதி அடி கந்த கடவுளாக கூடிய செந்தூர்ல இருக்கக்கூடிய செந்தூர் வடிவேலவனை சரணாகதி அடி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் மனித வாழ்க்கைக்கும் இதுக்கும் தொடர்புடைய கந்த சஷ்டி. இந்த கந்த சஷ்டின்னு சொல்லாமல் ஏன் பெருவிழா தெரியுமா? ஒவ்வொரு தடவும் அந்த நிகழ்வை தொலைக்காட்சி வழியாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம சேவிக்கும் பொழுது பெரும் பாக்கியத்தை அடைகிறோம். அது சார் 6 நாள் நான் விரதம் இருக்கணுமா சார், முடிவில் நான் வாழைப்பழமும் பாலும் சாப்பிடுமா சார் அப்படின்னா, முருகா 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 என்று உன் உள்ளம் சூடுனா அந்த 6 நாள் சாப்பிட வேண்டியதில்லை.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, விரதமே இருக்க வேணாங்கிறது என்னுடைய வாதம் இல்லை. ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வழிபாடு முறையில் விரதம் முக்கியம். அதெல்லாம் காட்டிலையும் முருகன் வந்து எளிமையானவன். உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல்முருகான்னா முருகன் இறங்கி வந்துட்டானா. நீ என்னையா பாட வந்த, ஏதோ நான் காட்சி கொடுக்குறேன்னு காட்சி கொடுத்த நிகழ்வு நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம்? இந்த மதுரை சோமுன்னு ஒருத்தர் பாடகர் இருந்தார். அவர் பாடினாரு, அலையா அலை கடலா அப்படின்னு நம்ம அந்த மக்களுடைய கூட்டத்தை பற்றி பாடினார். இந்த நிகழ்வுல நீங்கள் இந்த தொலைக்காட்சி வழியாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக வந்து அலை அடைக்கும், அல்லது ஆனந்தமாக வந்து அலை அடைக்கும். செந்தூரில் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமான மக்கள் தொகை ஏற்படக்கூடிய அற்புதமான அந்த நிகழ்வு திருச்செந்தூரில் இருக்குது. இந்த திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் எல்லா முருகன் ஸ்தலத்திலையும் கந்த சஷ்டி பெருவிழா சிறப்பு. நம்ம தொலைக்காட்சியில் மட்டுமே 12 ராசிகளுக்கு உண்டான முருகன் கோயிலையும் குறிப்பாக இந்த கந்த சஷ்டி விழாவும் நீங்கள் கடைபிடிச்சு பெருவாழ்வு வாழணுமாய் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.